வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, madan gowri இருக்கார் பார்த்தீங்களா, அரசியல்வாதிகளை பார்த்து நேர்காணல் வந்து எடுக்கிறாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தான் ஃபர்ஸ்ட் எபிசோடாக வந்து ரிலீஸ் பண்ணாரு. அடுத்து சீமானு, கனிமொழி அவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், இது மாதிரி இப்போ வரைக்கும் 5 அரசியல்வாதிகளை பார்த்து நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. அதில் அண்ணாமலையுடைய இன்டர்வியூ இருக்கு பார்த்தீங்களா, அது வேற லெவல் ஹிட்டு. கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் வந்து வியூஸு, லைக்கு, கமெண்ட் செக்ஷன்லாம் ஒரு ஃபேமஸான நடிகருடைய படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ட்ரெய்லருக்கு கீழே கமெண்ட் 10,000க்கும் மேற்பட்டோர் கமெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி அண்ணாமலையுடைய அந்த நேர்காணல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேர்காணலில் 10,000க்கும் அதிகமானோர் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வைரல் ஹிட்டுங்க அண்ணாமலையுடைய நேர்காணல். அண்ணாமலையுடைய நேர்காணல் எல்லா சோசியல் மீடியாலையும் ஷேர் ஆனதை பார்த்துட்டு திராவிட கட்சிகள் வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க, கடுப்பாயிட்டாங்க. இப்போ madan gowri அவர்களை டார்கெட் பண்ணி இப்போ கடுமையாக விமர்சனம் பண்றது இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த கமெண்ட் செக்ஷன்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கமெண்ட்டை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். உதாரணத்துக்கு, நான் வந்து மகாராஷ்டிராவில் வந்து இருக்கேன், அண்ணாமலையுடைய ஹியூஜ் ஃபாலோவர் நான், தயவு செஞ்சு இந்த இன்டர்வியூவுக்கு இங்கிலீஷ் சப்டைட்டில் போட முடியுமா அப்படின்னு மகாராஷ்டிராவிலிருந்து ஒருத்தர் கேள்வி எழுப்புறாரு, ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து முன்வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் கர்நாடகா, நான் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவன், அண்ணாமலையினால நான் வந்து தமிழ் வந்து லேர்ன் பண்ண ட்ரை பண்ணிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்றாரு. நான் யூபியில் இருக்கேன், அண்ணாமலையுடைய ஹியூஜ் ஃபாலோவர் நான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து சென்சேஷனல் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஹிட் அடிச்சிருச்சு. இப்போ மதன் கௌரியை டார்கெட் பண்ணி திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள், திராவிட கட்சி ஆதரவாளர்கள் மதன் கௌரியை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்படி நியூட்ரலாக இருக்கிறவங்க, காமனாக இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ணி பண்ணி அவங்கள சங்கியாக மாற்றாமல் விட மாட்டாங்க போல அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ஃபீட்பேக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பாட்காஸ்டர்ஸ் அசோசியேஷன் அப்படிங்கிறவங்க, தமிழில் சொல்லணும்னா தமிழக வலையொலி தயாரிப்பாளர்கள் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதன் கௌரியை கடுமையாக விமர்சனம் பண்ணி மதன் கௌரிக்கு கண்டனம், அண்ணாமலையோட நேர்காணல் எடுத்த மதன் கௌரிக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஜனநாயக நாடு, இங்கே வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு, எக்ஸ்பிரஷன் இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸாக வந்து நம்ம சட்டம் நமக்கு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட இந்தியாவில் ஒரு அரசியல்வாதியை நேர்காணல் எடுத்ததுக்காக திராவிட கட்சியுடைய ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய ஒரு வேடிக்கையாக இருக்கு. இப்படி பேசுறவங்க தான் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு கருத்து சுதந்திரம் குறித்து நமக்கே வந்து பாடம் வந்து எடுப்பாங்க. இருக்கட்டும், தமிழ்நாடு பாட்காஸ்டர்ஸ் அசோசியேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எடுத்தோனையே அறமில்லாத madan gowri அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, madan gowri வந்து விக்கிபீடியாவை பார்த்து டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ, அப்பப்போ எந்தெந்த நியூஸ் வந்து முக்கியமாக இருக்கோ அந்த நியூஸ் குறித்து டெய்லி ஒரு ஒரு வீடியோ வந்து போடக்கூடியவர், விக்கிபீடியாவை பார்த்து அவர் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது அவருடைய தனிப்பட்ட ஒரு விவகாரம். அவர் வந்து சேனலை வந்து எப்படி நடத்துறாரு, எப்படி வீடியோ போடுறாரு, இதெல்லாம் அவருடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் அதை வந்து மென்ஷன் பண்ணி இப்படி வந்து விமர்சனம் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து அரசியல் சாயம் இல்லாத நேர்காணலை வந்து அண்ணாமலை கிட்ட வந்து எடுத்திருக்காரு. டஃப்பான கொஸ்டின்ஸ்லாம் எதுவுமே கேட்கல. ஸோ இதன் மூலமாக madan gowri என்ன சொல்ல வர்றாருன்னா, அண்ணாமலை வந்து நம்மை போன்ற ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து கொண்டு வர வந்து முற்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படி கஷ்டமான கேள்வியெல்லாம் வந்து கேட்கலையா? நீங்க கனிமொழி அவர்களை வந்து நேர்காணல் எடுத்திருக்காரு madan gowri. கனிமொழி அவர்கள்ட்டையும் ரொம்ப டஃப்பான கொஸ்டின்லாம் வந்து கேட்கல madan gowri. இங்க ஸ்டாலின் அவர்களை நீயா நானா கோபிநாத்தெல்லாம் கேள்வி எழுப்பும்போது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி வந்து எழுப்புனாங்க. அப்பெல்லாம் வந்து யாருமே எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கல. இப்போ அண்ணாமலை கிட்ட இப்படி வந்து கேள்வி கேட்டாங்களாம், அரசியல் சாயம் இல்லாத டஃப்பான கொஸ்டின் இல்லாம கேள்வி கேட்டதுனால இப்போ மதன் கௌரியை வந்து டார்கெட் பண்ணி விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாரு madan gowri அப்படின்னா, அவருடைய இந்த கமெண்ட் செக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கமெண்ட் செக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, இப்போ இதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. முக்கியமாக ஏன் வந்து இப்படி வந்து ட்ரிகர் ஆகுறாங்கன்னா, அண்ணாமலையை பற்றி வீடியோ எடுத்ததுனால தான் இப்படி வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க. வீடியோ எடுத்திருந்தா கூட இந்த அளவுக்கு ரியாக்ஷன் வந்திருக்காது. ஆனால் அந்த வீடியோ மிகப்பெரிய ஹியூஜ் ஹிட் ஆயிருச்சா, அதனால தான் இப்போ வந்து இதற்கு ரியாக்ஷனை வந்து நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை ஒரு பிராமணர் வந்து கிடையாது. அவர் பிராமணராக இருந்திருந்தாருன்னா பாஜக பிராமணர்களுக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டை வந்து முன்வைக்க வச்சிருப்பாங்க திராவிட கட்சிகள். அண்ணாமலை பிராமணர் வந்து இல்லை. சரி, அண்ணாமலை ஒரு தமிழனே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும்போது ரஜினிகாந்த் தமிழரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஒரு எதிர்ப்பை உருவாக்குறதுக்கு திராவிட கட்சிகள் முற்பட்டாங்க. அண்ணாமலை கிட்ட அதுவும் வேலைக்கு ஆகுது. அண்ணாமலை தமிழன், கரூர் தொட்டம்பட்டியை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து காமராஜரை வந்து எப்படி தோற்கடிச்சாங்க அப்படின்னா, காமராஜர் வந்து படிக்காதவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. படிக்கலை அப்படின்னாலும் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அணைகளில் 75%க்கு மேலே காமராஜர் கட்டினது அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க திராவிட கட்சிகள். அண்ணாமலை கிட்ட அதையும் நம்ம கேட்க முடியாது. படித்தவரா அப்படின்லாம் கேட்கவே முடியாது. அவர் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படித்து வச்சிருக்காரு. யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விவரம் தெரியாதவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபிங்கர் டிப்ஸில், அதாவது விரல் நுனியில் டேட்டாவை கையில் வச்சிருக்காரு அண்ணாமலை. வயசாயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இளம் ரத்தமாக இருக்காரு. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்லேயே யங் ஏஜ் அண்ணாமலை தான் இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து நேர்மையை பற்றி, அண்ணாமலையுடைய நேர்மையை பற்றி கொஸ்டின் வந்து கேட்க முடியாது. ஏன்னா 10 வருடம் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது டிசிப்ளினாக கிளீனாக வந்து அவருடைய சர்வீஸை வந்து அவர் பார்த்துருக்காரு. அப்போ அப்படி நேர்மையை பற்றியும் கேள்வி வந்து எழுப்ப முடியாது. பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையுடைய பெற்றோர்கள் வந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க, விவசாயிகள் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். விவசாயத்தை பற்றியும் டார்கெட் பண்ண முடியாது. அண்ணாமலை வந்து விவசாயத்தை பற்றி அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இப்பயும் விவசாயம் பார்க்குறாரு அப்படிங்கிறது ஃபேக்டு. சரி, கடைசியாக நம்மளுடைய ஆயுதம் மீடியாக்களை வச்சு நம்ம வந்து செக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது மீடியாக்களை தெரிக்க விடுறாரு அண்ணாமலை. மீடியாக்களை பயன்படுத்தி தானே திராவிட கட்சிகள் விஜயகாந்துக்கு ஒரு பெரிய ஒரு சவாலை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. அதான் அண்ணாமலை கிட்ட வந்து கொடுக்க முடியல. அப்போ அதுவும் ஃபெயிலியரு. அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா வதந்தி, ஹனி டிராப்பிங் வந்து பண்றாரு, வீடியோ எடுத்து மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது பொதுமக்கள் மத்தியில் எடுபடலை. இது மாதிரி இவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணி இது எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆனதுனால இப்போ கடைசியாக அண்ணாமலையை வந்து அண்ணாமலை பற்றிய வீடியோவை வந்து யாருமே பார்க்கக்கூடாது, அண்ணாமலையை யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க திராவிட கட்சிகள் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. ஓகே, இப்போ இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.